இப்போ நான் என்ன பண்ணுறேன், அவன் மூஞ்சி மூ அவன் மூக்குல இருந்து வர்ற சுவாசத்தை நான் இழுக்கிறேன். இதனால் உடம்புக்கு தேவையான பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்குது. கழுதைங்கிறது ஒரு மருத்துவ கிடக்குங்க.
டேய் யாரா நீங்களா, எப்படா உங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் தோணுது? இன்னும் என்னென்ன பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியல சார். இந்த கழுதையை கல்யாணம் பண்ணால் மழை வரும்னு சொல்லிட்டு ஒரு மேட்ரு ஒன்று உண்டு. அதை ஊருக்குள்ளே நிறைய இடத்துல நடத்தியும் காமிச்சிருக்காங்க. ஆனால் நல்ல மனசுக்காரங்க கல்யாணம் பண்ண கழுதையை அத்தோட விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ அடுத்த ஸ்டேஜுக்கு கூட்டி போகிறாங்க. அதை கழுதையோட ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க சார். அதுக்கு அவன் சொல்கிற ஒரு காரணம் இருக்க, அதை விடுங்க. நல்ல வேளை கழுதையை மூக்கோட மூக்கு வச்சு தேய்ச்சி விட்டுட்டான். கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு முன்னாடி இருக்க மூக்குக்கு இல்லாமல் பின்னாடி இருக்க இன்னொரு இருக்குல்ல, ஏன்னா அதுலேயும் இந்த சமாச்சாரமெல்லாம் இருக்கு. அதில் கொண்டு போய் வச்சு மூஞ்சியை தேய்ச்சிருந்தானா கழுதையோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார். ஆனால் ஒரு டவுட்டு ஒன்று இருக்கு சார். இந்த கழுதை சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட மாதிரி அப்படியே நிற்கிது. சின்னதாக ஒரு சவுண்டு, நார்மலாக கழுதை பக்கத்தில் வந்தால் கூட இன்னொரு கழுதைக்கு அந்த கழுதை இப்படி பண்ணும் சார். ஆனால் அதை கூட பண்ணாமல் அந்த கழுதையும் தம்மு கட்டி பக்கத்துலேயே நிற்கிறத பார்த்தா இது ஃபர்ஸ்ட் டைம் மாதிரி தெரில. ரெண்டாவது, கழுதைக்கு அவனுக்கு ஆல்ரெடி ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி இருந்திருக்கு. இந்த வடிவேலு ஒரு படத்தில் இருப்பாப்புல இல்லை, கிளாமரப்பிள், ஏன் என்ன காங்கு நீ சொன்னதெல்லாம் கேட்குது, யாருக்கும் அடங்காத காங்கு. வடிவேலனை வந்து சொன்னோன்னே சீ உள்ளே போ கூட்டுக்குள்ளே போய் உட்காரு அப்படின்னு அந்த காங்கு பொட்டி பாம்பா அடங்கிடும். அப்பயே அத்தனை பேருக்கு ஒரு டவுட் வரும், என்ன எவனுக்குமே அடிபணியாத இந்த குரங்கு இவர் ஒரு வார்த்தை அதட்டு போட்டதுமே அப்படியே பம்மிக்கிட்டு நாய்க்குட்டி மாதிரி உள்ளே போயிடுச்சு அப்படின்னு. இப்போ அதே டவுட்டு அங்கே வருது. ஏற்கனவே எதையாச்சும் பண்ணி அந்த கழுதையை கண்ட்ரோலில் எடுத்திருக்கானா எப்படி இதை அது சார் மூக்கு உண்மையில கழுதை என்ன பண்ணு தெரியுமா? எனக்கு உண்மையில பயம் கடிச்சு கிடிச்சு வச்சிருப்போம் மூக்கு. அது கழுதை பல்லு ரொம்ப ஸ்ட்ராங்கான பல்லு சார். பாலை மட்டும் இல்லை, பல்லுவே பயங்கர ஸ்ட்ராங்கு. இவங்க அந்த மன அமைதி அப்படியே இழுக்கிறாங்க. அந்த கழுதையோட மூக்கோட அந்த ஓட்டைக்குள்ளே போய் அப்படியே உள்ளுக்குள்ளே இழுத்து கழுதைக்கு வந்து கழுதைக்கு நல்ல மன நிம்மதி, உனக்கு இவனுக்கு மன நிம்மதி கிடைக்கணும்னு சொல்லிட்டு கழுதையை கொடு. ஆனால் கழுதைக்கு மன நிம்மதி கிடைக்குமா? இதுக்கு முன்னாடி எண்ணெய் பால் யோகம் வரும்னாங்க, அப்புறம் கழுதை பால் குடித்தா பயங்கர தம்புனாங்க. இப்போ கழுதை மூக்கோட மூக்கு ஒன்று சேர்ந்து விட்டா இந்த விரல் வச்சு பாப்பாய போல, ஆ உனக்கு வலது மூக்கு வருது, எனக்கு இடது மூக்கு வருது, இந்த நேரத்தில் மட்டும் நம்ம சேர்ந்தோம்னு ஏன் ஒரு அதிசய பறவையை பெத்து போட்டுடலாம். கணக்கு போட்டாலும் போடாது சார், ரொம்ப க்ளோ எப்படி தான் கிளம்புறாங்கன்னு தெரியல. ஆனால் இவங்களையும் நம்பி சில கூட்டங்கள் இருக்குது.
ஃபாலோவர்ஸ் ஏறுறாங்க சார். கழுதைக்கு அவ்வளோ அற்புத சக்தி இருக்குது. அந்த கழுதையிலேருந்து அந்த சக்தியை நம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணிக்கணும். ஏன் பல பேருக்கு முன்னாடி தான் இதை பண்ணுறாங்க. இதை பார்த்து பயந்து அவங்கள்ட்ட ஒதுங்கி போகிற ஒரு கூட்டம் இருக்குது. என்னடா பைத்தியக்காரன் கழுதையை பார்த்து இல்லை, அவனை பார்த்து. ஆனால் இதை பார்த்துட்டு பயங்கர பரவசமாகி பக்கத்தில் போகிற இன்னொரு கூட்டமும் இருக்குது இருக்குது இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இவங்க பட்ட பகல்லையே கழுதையை மூக்கோட மூக்கு பண்ணுறாங்க. நடு ராத்திரி இவங்க கழுதையை என்ன பாடுபடுத்துவாங்க. ஒரே குரூப், அதை ஒருத்தன் மட்டும் இருக்கானா இல்லை ஒரு குரூப்பாக சேர்ந்து க கழுதை கூட ஏதாவது பேங் பேங் பண்ணுறாங்க. இல்லைப்பா, இது கேட்கறதுக்கு வேணால் சிரிப்பாக இருக்கலாம். பட் ஆனால் அந்த கழுதையோட கஷ்டத்தை கொஞ்சம் நினச்சி பாருங்கள். அந்த கழுதையை பற்றி அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும் அதையும் கொஞ்சம் யோசிக்கணுமா இல்லையா? அது யாரையோ ஒருத்தரை லவ் பண்ணியிருந்திருக்கலாம். இவங்க கடத்தி கொண்டாந்து இவங்க இஷ்டத்துக்கு அதை வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை இருக்கிறாங்க. பட் ஆனால் இவங்கெல்லாம் பயங்கரமாக வந்து ஃபேமஸ் ஆகி நிற்கிறாங்க. வைரல் ஆகிறதுக்காக இதை பண்ணுறாங்களா இல்லை புதுசாக வைரஸ் ஏதாவது பண்ணுறதுக்காக இதை பண்ணுறாங்களான்னு தெரியல. இதை நம்பி தயவுசெய்து யாரும் கழுதைக்கு பக்கத்தில் போயிட்டு மூக்கோட மூக்கு கொஞ்சம் மன நிம்மதி, நீ தம் கட்டிக்க விட சொல்கிறப்ப விடுனீங்கன்னா எட்டி எங்கே உதைக்கும் தெரியாது, பார்த்து கவனமாக இருந்துங்க.